என்ன மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணுவாரு?
அவரு
என்ன வீடு திடீர்னு இவங்க திருப்பதிக்கு போயிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
போயஸ் கார்டன் வீடை பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
அது மாதிரி ஈஸியார் வீடு அவங்களுக்கு பிடிச்சிச்சின்னு சொன்னாங்கன்னா போய் பார்த்துட்டு பேமெண்ட் பண்ணிடுறது. நாற்பத்தி ரெண்டு வருஷம் நல்லா ஜாலியாக போயிருக்கு.
ம்.
இன்றும் இளம் ஜோடி தான் நாங்கள். இது வரைக்கும் விட்டு பிரிஞ்சது இல்லை. இப்போ பையன் வீட்டுக்கு போக அவங்க அம்மா வீட்டுக்கே போக மாட்டாங்க.
ஜாலியாக இருந்தால் போதும் அவருக்கு.
ஆ.
ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும்.
ம்.
அந்த மரத்தில் டைஅப் பண்ணுவோம். கட்டிட்டோம்னா கீழே உட்காந்து அவன் செருப்பு தைக்கிறவன், சைக்கிள் கடை வச்சுருக்கவன் நம்ம பேனரை பார்த்துப்பான். அவனுக்கு நாலு பாஸ் இஷ்யூ பண்ணுவோம் ஒரு படத்துக்கு.
ஓகே.
அதனால் எல்லாருக்குமே அப்போ பாஸ் வந்து ஃப்ரீ பாஸு ஒரு பீரியடில் இருந்தது.
ம். ஓகே.
அதனால் அந்த பாஸுக்காக பார்த்துப்பான். அப்போ வந்து ஆயிரம் பேனர் அடிக்க சொல்லுவாங்க சிட்டி ஃபுல்லாக.
ம்.
எம்ஜிஆர் போஸ்டர்லாம் வந்து அப்போவே வாங்கிட்டு போயிட்டு கீழே போட்டு படுத்த காலம்லாம் இருக்குது.
கீழ போட்டு படுத்துப்பாங்கன்னா அவ்வளோ லவ் வச்சிருக்காங்க எம்ஜிஆர் மேல.
லவ் வச்சுருந்தாங்க எம்ஜிஆர்னு. டெய்லி அது பிரச்சனை தான் நடக்கும். அதனால தான் ரஞ்சித் வந்து என்னை அந்த செவத்துக்காக தான் போட்டது. ரஜினி சார்லாம் அவரால் தான் நமக்கு பழக்கம்.
சார், நீங்க இந்த டிஜிட்டல் மீடியா அப்படின்ற இந்த ஒரு கல்ச்சர் வந்ததுக்கு அப்புறம் அந்த போஸ்டர் பிசினஸ்ல ஏதாவது டவுன் டவுன் ஆயிடுச்சா சார்?
எங்கே நீங்கள் சுற்றினாலும் சிட்டி ஃபுல்லாக இன்றைக்கி ஒரு நாளில் போஸ்ட்டை பார்த்துடலாம். இல்லைன்னா டிஜிட்டலில் இருக்க விஜய் டிவி, ஜீ தமிழ் ஏன் போஸ்ட் ஓட்டுறாங்க? அதே மாதிரி நைட்டு ஒரு நாள் பன்னெண்டு மணிக்கு கூட கூப்பிட்டு, எங்கே இருக்கீங்க Nandakumar சார்னாரு. இது மாதிரி கம்பெனியில் இருக்கேன் சார். இது மாதிரி உங்கள் பசங்களெல்லாம் நான் பார்க்கணும், போஸ்ட் ஓட்டுற பசங்களை. அவர் கூட எத்தனையோ ஆயிரம் கோடி பேர் ஃபோட்டோ எடுக்க காத்துன்னு இருக்காங்க, பெரிய பெரிய ரிச் ஃபெல்லோஸ்லாம். மறுநாள் நீங்கள் நம்பாட்டீங்க, நைன் தேர்ட்டிக்கு நான் போகிறேன், அவர் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் உட்காந்துருக்காரு. உடனே ஒரு ஒரு பையனையும் கட்டி பிடிச்சிக்கினார்.
ம்.
கட்டி பிடிச்சி எனக்காக நைட்டெல்லாம் ஒட்டுறீங்க இல்லடா, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க நான் வளர்கிறதுக்குன்னாரு.
ஓகே.
அதெல்லாம் மறக்கவே முடியாது. என்ன எப்படி பேசுன Nandakumar, நல்லா பேசுனேனா அப்படின்னாரு. உங்களுக்கு என்ன சார், என்னோட நீ நல்லா பேசுகிற போல தானே.
இன்னைக்கு வேற உங்களுக்கு ஆனிவர்சரி. அதுக்கு எங்களோட எஸ்எஸ் மியூசிக் சார்பாக ஒரு வாழ்த்துக்கள், பெரிய wishes.
Thanks, thanks, thanks.
Thank you, thank you.
இது எத்தனாவது anniversary sir?
Forty two
Forty two
Forty two. இப்போ சமீபத்துல ரிலீஸ் ஆன lal salaam அப்படின்ற ஒரு படத்துல ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தீங்க.
நல்லா பண்ணியிருக்காங்க.
அதுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். படத்துக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கு.
Thank you. ஆமாம்,
இப்போ இந்த ஆனிவர்சரி அப்படிங்கிறதுனால உங்களோட அந்த காதல் கதையெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம் சார். ஸோ உங்களுக்கு லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா, எப்படி அது நடந்துச்சு?
அரேஞ்ச் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் தான்.
Arrange marriage.
S, சிஸ்டரோட டாக்டர் தான்.
Okay. ஆ
அதனால் மேரேஜ் பண்ணோம்.
ஓஹோ.
எயிட்டி டூவில் மேரேஜ் ஆச்சு.
ஓகே.
ஒரே சன் தான். எயிட்டி த்ரீ பான் அவன்.
ம்.
ஒரே சன் அவள் தான்.
ப்ளூ ஸ்டாரில் நடிச்சிருக்காரு அவர்.
ஓகே.
ப்ளூ ஸ்டாரில் வந்து அந்த சாந்தனுக்கு மாமாவாக வரவர். என் சன் தான் அது.
ஸோ நமக்கு அரேஞ்ச் மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ ஆனதுக்கப்புறம் தான் நீங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கீங்க இல்லையா?
லவ் பண்ணவே ஆரம்பித்தோம். ஆமாம், இன்றைக்கி வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வருஷமாக லவ் பண்ணுறோம்.
அந்த <laughs> ஆ அந்த லவ் பத்தி சொல்லுங்க சார்.
மாமான்னு தான் கூப்பிடுவாங்க.
பேசுறது அவங்க. ஆ.
அதனால் எல்லாமே அவங்க தான் ஸ்டார்டிங்லேருந்து நமக்கு பேக் போனாக இருந்து எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு.
ம். ஓகே. ம், ம், ம்.
எல்லா ஆஃபீஸ்லேருந்து எல்லாத்துலேயும் இன்வால்மெண்ட் ஆகிடுவாங்க.
ஓகே.
ஒன்றுன்னா வந்து நின்றுடுவாங்க, அவ்வளோதான்.
நிறைய அப்ஸ் வந்திருக்கும். இந்த மாதிரி டவுனான சில விஷயங்கள் நடந்திருக்கா மேம்? ஏதாவது ஒரு இன்சிடென்ட்?
பிஸ்னஸ் திடீர்னு இப்போ போஸ்ட் ஓட்டக்கூடாதுன்னு ஒன்று வரும், கவர்மெண்ட்டில் இப்போ சொன்னாங்க.
ம்.
அப்போ கொஞ்சம் ஷாக்காக இருக்கும்.
ம்.
ஏன்னா அதுதான் மெயின் பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
அதனால் பிரிண்டிங் பேஸ்டிங்னும் போது அது கொஞ்சம் டவுன் ஆகும் ஒர்க்கு.
ம்.
அந்த நேரத்தில் வேறு ஏதாவது போகலாமான்ட்டு யோசிப்போம். கடவுள் புண்ணியத்தில் அதுவும்
ம்.
ம்.
ரெடி ஆகி அது அப்படியே போயிட்டே இருக்கும். கட்சி வேலை ஃபுல்லாக நாங்கள் தான் பண்ணுறோம்.
சினிமா தவிர வேற எதுவுமே <tsk> அந்த அதுதான் பேசுறதே நாங்க வேற வேற எதுவுமே பேசுனது கிடையாது.
தெரியாது, என் பேத்தி முதல் கொண்டு அதான் பேசும்.
நாங்க காலையிலேருந்து எழுந்தா நைட்டு வரைக்கும் அந்த சினிமா பத்தி தான் நாங்க இதுவரைக்கும் பேசியிருக்கோம்.
ஆனா இப்ப இருக்கிறவங்க எல்லாம் புலம்புறாங்க சார், இந்த சினிமாக்கார பையன் அப்படின்னாலே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நீங்க ரொம்ப லக்கி சார், நீங்க வீட்டுல வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சினிமா பத்தியே பேசுற ஒரு பார்ட்னர் கிடைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால.
<laughs>
உங்களுக்கு இந்த சார் மேல இந்த அளவுக்கு அளவு கடந்த ஒரு காதல் எப்ப மேம் வந்துச்சு?
மேரேஜ் ஆயிட்டு நாங்க இப்ப அ அதுவரைக்கும் இப்ப ஃபாதர், மதர் இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தனியா அ ஸ்பெண்ட் பண்ண டைம்ல தான் <tsk> இப்ப யாருமே கிடையாது இங்க. அதுவரைக்கும் ஃபேமிலி எல்லாம் இருந்தோம். இப்ப யாருமே நாங்க மட்டும் தான் இருக்கோன்னும்போது அட்டாச்மெண்ட்டு அ ஜாஸ்தி.
ம்.
அ அப்போ டிபெண்ட் பண் <tsk> அவங்கலாம் இருக்கும்போது அது வேற மாதிரி இருந்தது.
ஓகே.
அவங்களும் இருந்தாங்க. அ ஒரே இவரு மட்டும் தான் அது மாரி பார்த்துக்கிறது.
ம்.
அது அப்படியே அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியாகி
சரி, ஏதாவது இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணுவாரா உங்களை இம்ப்ரெஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக?
ஆ பண்ணுவாரு.
என்ன மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணுவாரு?
அ அவரு <laughs>
அது இன்னைக்கு கூட ஜுவல்ஸ் வாங்கி கொடுத்தோம் சர்ப்ரைஸாக.
லாஸ்ட் மினிட் வரைக்கும் சொல்ல மாட்டாரு. அதுக்கப்புறம் வா வாங்கிக்க சொல்லுவாரு.
அப்புறம் அவர் பண்ணதுலயே மறக்க முடியாத ஒரு சர்ப்ரைஸ்னா என்ன உங்களுக்கு?
இன்னும் வீடு திடீர்னு இவங்க திருப்பதிக்கு போயிட்டு இருந்தாங்க டூ தௌசண்ட் எயிட்டீனு.
ம். ம். ம்.
அப்போது திடீர்னு பாய்ஸ் கார்டன் வீடை பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
வந்து இவங்க திருப்பதியில் இருக்கும்போது ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி வீட்டுக்கு அட்வான்ஸ்
ஓகே.
<laughs> நாங்க ஊருக்கு போயிட்டோம்.
கொடுத்துட்டோம் வாங்கிறதுக்கு.
இவரே போய் தனியா அட்வான்ஸ் கு பே பண்ணிட்டாரு.
நம்பவே இல்லை. மருமக பார்த்துட்டு பிடிச்சிருக்கு போய் பார்க்க சொல்லிச்சு.
அ.
ம்.
நான் பார்த்துட்டு பேமெண்ட்டை பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஓ!
அது மாதிரி அது மாதிரி ஈஸியாக வீடு. இப்போ டூ தௌசண்ட் நைன்டீனில் திடீர்னு போய் பார்த்து பண்ணிட்டு வந்துடும்.
எல்லாமே வந்து நம்ம சொன்ன உடனே அவரே மு அவரே இது பண்ணிடுவாரு.
ம்.
அது மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டேன், கேட்கவும் மாட்டேன்.
க வீடு காமிச்சு.
ம், ம், ம்.
போய் கொடுத்துட்டு வந்த பிறகு தான் சொல்லுவேன். அவங்களுக்கு பிடிச்சிச்சின்னு சொன்னாங்கன்னா போய் பார்த்துட்டு பேமெண்ட் பண்ணிடுறது,
<laughs>
<laughs>
அவ்வளோதான்.
<laughs>
ஓகே.
இது வரைக்கும் அப்படி தான் போயிடுது. அதுவே பெரிய சர்ப்ரைஸ் தானே, சின்ன சர்ப்ரைஸ்
ம்.
<laughs>
இல்லை. நாற்பத்தி ரெண்டு வருஷம் நல்ல ஜாலியாக போயிருக்கு.
ம்.
இன்றும் இளம் ஜோடி தான் நாங்கள்.
ஆஹா!
<laughs>
ம், ம், ம்.
அதனால் ஜாலி லைஃப் தான், குறை இல்லை.
ஓகே. ம்.
அதனால தானே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
இவங்க இப்படிப்பட்ட ஒரு பார்ட்னர் என் லைஃப்க்கு கிடைச்சதுல எவ்வளவு லக்கியா இருக்கீங்க, லக்கியா ஃபீல் பண்ணுவீங்க சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் லக்கி தான், இதுக்கு மேலே சொல்ல முடியாது. நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஒரு பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துன்னு இருக்கோம்ல.
ம்.
சின்ன பையன் என்னைக்காவது ஒரு கோபத்துக்கு வருமே தவிர இது வரைக்கும் விட்டு பிரிஞ்சது இல்லை.
ம்.
இப்போ பையன் வீட்டுக்கு போக, அவங்க அம்மா வீட்டுக்கே போக மாட்டாங்க.
ம், ம்.
நான் என்னை ஏன் போக சொல்கிறேன்னுவாங்க. அது மாதிரி இங்கே தான் இருப்பேன்னுவாங்க.
ஓகே.
அது மாதிரி கூடயே தான் இருப்பாங்க, வெளியெல்லாம் போக மாட்டாங்க.
<laughs>
ம். எவ்வளவு கண்ட்ரீஸ்க்கு மேம் அனுப்பி வச்சிருக்காரு உங்களை?
நானு வ ஃபாரின் பார்த்தா ஃப்ரா இது ஃபர்ஸ்ட்டு பாரிஸு, அப்புறம் பெல்ஜியம்மு,
ம். ம்.
பிரசல்ஸ் போனேன், அப்புறம் ஜெர்மன் போனேன்,
பெஹ்ரின்,
அப்புறம் துபாயும் அனுப்பி வச்சார். அது அது ஒரு இது. இது நான் ஜ அதான் இது ஒரு அது ஒன் வீக்கு ட்ரா டூரு. இப்போ துபாய் போயிட்டு வந்தேன். ஃபாரின்ல அது அது மட்டும். நார்மலாக வேறு ஏதாவது ஒரு
திருப்பதிக்கு மாதம் ரெண்டு வாட்டி போயிடுவாங்க.
ம், ம்.
ஜாலியாக இருந்தால் போதும் அவருக்கு.
ஆ.
ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், அதான் சொல்லுவார்.
அவங்க ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபாரின் எல்லாம் அனுப்பி வைக்கிறீங்களே சார்.
ஆமாம், <laughs> அவருக்கு அதான்.
அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுல அவ்வளோ ஹாப்பி உங்களுக்கு.
இப்போ கேட்டால், நாளைக்கு கேட்டால் கூட அனுப்பிடுவார்.
ஆ. இன்னைக்கு உங்களோட கெமிஸ்ட்ரிய பார்க்கும்போது லைட்டா பொறாமையா இருக்கு சார். நாற்பத்தி ரெண்டு வருஷமா நீங்க இன்னும் இதே காதலோட இருக்கீங்க
ஆமாம்,
<laughs>
அப்படிங்கும்போது. ஆனா இன்னைக்கு இருக்கிற லவ்லாம் அப்படி கிடையாது சார். இந்த காலத்து பசங்கெல்லாம், இந்த காலத்து ஜென்ரேஷன் இளம் ஜோடிகளுக்கு நீங்க என்ன அட்வைஸ் சொல்லணும்னா என்ன சார் சொல்வீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட்
நீங்க ஒரு சீனியரா ரெண்டு பேரும்.
ஃபேமிலியாக நல்ல சந்தோஷமாக இருக்கணும்.
ஆ சேவிங்ஸ் பண்ணிக்கணும்.
எப்பவுமே சேவிங்ஸ் பண்ணணும்,
ம்.
தேவையில்லாமல் எக்ஸ்பென் தேவையில்லாத தேவையாக
எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடாது. நாளைக்கு யாரும் ஹெல்ப்பு கிடைக்காது.
ம்.
இருக்கிறதுக்கு பண்ணிக்கணும்.
ம்.
சடனாக உடனே முடிவெடுத்து பிரேக்கப்பு, உடனே முடிவெடுத்து ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது, அது மாதிரி அது சப்போர்ட் இருக்கவே இருக்காது லாஸ்ட் வரைக்கும்.
ஆ. ஓகே.
லைஃபே ஒரு இதுவாக அலோன் ஆகிடுவாங்க அவங்க.
ம்.
ஒரு டென் இயர்ஸ் பொறுத்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க அவங்க கூட.
ம்.
ஃபேமிலி சப்போர்ட்டும் இருக்காது, யாருமே அவங்க இப்போ அவங்க
ப்ராப்ளங்கள் வரும், சால்வ் பண்ணிவிட்டு போயிட வேண்டியதானே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தீர்த்தணுமே தவிர அதுக்கு ஒரு நாலு பேர் பஞ்சாயத்தே வரக்கூடாது.
ம்.
பெஸ்ட்டு அதான்,
ம். ம்.
பேசிக்க பே நார்மலாக நம்ம எவ்வளோ பேசுகிறோமோ அவ்வளவும் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும்.
பேசி தீர்த்துக்கலாமே தவிர
பேசாமல் இருந்தால் தான் எதையுமே பேசி இதுதான் அதுதான் பேசிடலாம். பேசிட்டு கன்வின்ஸ் ஆகிடணும் நம்மளே, எதுவாக இருந்தாலும் அதை கடந்து போயிடணும். அந்த டக் அதை விட்டுட்டோம்னா சால்வ் ஆகிடும் ப்ராப்ளம்.
எங்களை மாதிரி நாற்பத்தி ரெண்டு வருஷம் வாழலாம்,
<laughs> கண்டிப்பா சார்.
இதுவே ஐம்பது வருஷமாக இருந்தால் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கல்யாண வீடு மாதிரி இருந்திருக்கும்.
அதிகமா சண்டை போட்டிருக்கீங்களா? சண்டை போட்டிருக்கும் போது கண்டிப்பா சண்டைகள் வரத்தான் செய்யும்.
கண்டிப்பாக வரும்.
சார் எப்படி எல்லாம் உங்களை கன்வின்ஸ் பண்ணுவாரு?
மாமா வந்து விட்டு இதுவே பண்ணாதுங்க.
ஒரு பாயிண்டில் விட்டுரும்.
உடனே உடனே வந்து அவர் ரெண்டு ரெண்டு செகண்ட் கூட இருக்காது, உடனே சிரிச்சுனே இருப்பார், சிரிச்சுனே இருப்பார் வந்து.
அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் என் மேலே கோவம் இருந்தாலும் சரி சிரிச்சிடுவேன்.
ம்.
அவர் கிச்சனில் விடவே மாட்டார். நான் தான் அடம் பிடிச்சி கிச்சனில் உட்காருவேன்.
ஓ!
ஏன்னா ரேடியோ இருக்கும், எனக்கு சேர் இருக்கும், நான் கிச்சனில் தான் இருப்பேன், ஹாலில் இருக்க மாட்டேன்.
ஓகே.
அவர் கிச்சன்லேயே இருக்கக்கூடாது, பேசிக்கினே இருக்கணும் வீட்டில் இருந்தால்.
ஆ.
அந்த உம்முன்னு இருக்கிறது, பேசாமல் டிவி மட்டும் பார்த்துன்னு இருக்கேன், அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. நாங்கள் நாங்கள் நீங்கள் எந்த டைம் வந்தாலும் நாங்கள் டிவி போட்டு பார்க்க மாட்டோம்,
எங்கள் வீட்டில் டிவி ஆன் ஆகாது.
ஓகே.
நாங்கள் தான் பேசிப்போம். இந்த எது ஒரு இப்போ ஃபோன் கூட பிரிச்சிடுது இல்லை எல்லாரையும்.
ஓகே.
ஒன்றா சேர்ந்து தான் இருப்போம். வ- கொஞ்ச நேரம் அந்த கிச்சனில் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுனே இருப்பார். ஃபோன் வந்துன்னே இருக்கும். நீ வ- எதனா இந்த இப்போ கொஞ்ச நேரம் தான் இருக்கார், பார்த்துட்டு போயிடு பார்த்துட்டு போயிடுன்னுவாரு. இங்கேருந்தே அவருக்கு லாங் டிஸ்டன்ஸ் இது.
<laughs> இதுல இருந்து அங்க கிச்சனுக்கு
ஆமாம்.
ஆமாம், அங்கே ரூம் இருந்து அதனால்.
போறதா?
நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீ அங்கே இருக்க, அவ்வளோ தூரம் இருக்க, அவ்வளோ தூரம் இருக்கன்னுவாரு.
சார் இதுவே உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பா சார்?
ஆமாம், இங்கேருந்து அங்கே நேற்றுல கூட நான் வீட்டை விட்டே போக மாட்டேன்.
ஆமாம், அவ்வளோ தூரம் இருக்க. இது வேற என் பையனை வேற கூப்பிடுவாரு பஞ்சாயத்துக்கு. நான் கிச்சன்லேயே இருக்கேன், அவ்வளோ தூரம் இருந்தால் நான் என்ன பண்ணுறது? அவ்வளோ தூரம் இருக்காரு.
சார் இங்க ஒரு சேரை போட்டு உட்காந்துக்க வேண்டியதானே நீங்க?
அது பிடிக்காது அவங்களுக்கு,
ரெண்டு மூணு சேர் இருக்கு, உட்கார மாட்டாரு.
ஆ. ம்.
அப்புறம் கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சொல்லுவாங்க, அது கேஸ் ஆஃப் பண்ணலைன்னா இதுவாகிடும்.
உள்ளதான் ரெஸ்ட் எடுக்கும்.
பேசணும் ஜாலியாக இப்போ இது பண்ணிடு, வேலையில் எந்த வேலையும் செய்யாத.
ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப இதே மாதிரி சார் இன்னும் பல வருஷம் நீங்க ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாவே இருக்கணும். நிறைய சினிமா கதைகள் அப்பப்போ பேசிக்கிட்டே இருங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த சோசியல் மீடியா அப்படின்ற ஒரு கல்ச்சர் எல்லாம் இருக்காது. நம்ம போஸ்டர் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும், இப்படி வந்து ஒரு படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல எல்லாம் ஸோ மக்கள் மத்தியில அந்த போஸ்டர்ஸ்க்கான அந்த கிரேஸ் எப்படி சார் இருந்துச்சு?
இப்போ வந்து டி ஃப்ளெக்ஸு வந்துச்சு.
ஓகே.
அப்போல்லாம் வந்து கோணியில் ரீப்பர் அடிப்போம்.
ம்.
ரீப்பர் அடித்து கோணி இந்த கோணியில் அடித்து கோணி மேலே வால் போஸ்டர்ஸ் ஒட்டி டூ ஷீட்டு ஃபோர் ஷீட்டுன்னு ஒட்டி ஒரு ஒரு டீ கடைக்கும் ஒரு செருப்பு தைக்கிறவன், சைக்கிள் கடை, மெக்கானிக் ஷெட்டு எல்லாமே பிளாட்ஃபார்மில் தான் இருந்தது. அதே மாதிரி அங்கே எல்லாமே டி நகர் எடுத்திங்கன்னா ஃபுல்லாக மரம் தான் இருந்தது.
ம்.
அந்த மரத்தில் டைஅப் பண்ணுவோம். கட்டிட்டோம்னா கீழே உட்காந்து அவன் செருப்பு தைக்கிறவன், சைக்கிள் கடை வச்சுருக்கவன் நம்ம பேனரை பார்த்துப்பான். அவனுக்கு நாலு பாஸ் இஷ்யூ பண்ணுவோம் ஒரு படத்துக்கு.
ஓகே.
அவனுக்கு மாதமானா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா சம்பளம் மாதிரி கொடுத்துருவோம். அவ்வளோதான், இவ்வளோதான்.
ம்.
அதை வந்து பத்திரமா பார்த்துப்பான். அந்த நாலு பாஸுக்காகவே பார்த்துப்பான்.
ம், ம், ம்.
அதனால் எல்லாருக்குமே அப்போ பாஸ் வந்து ஃப்ரீ பாஸு ஒரு பீரியடில் இருந்தது.
ம். ஓகே.
அதனால் அந்த பாஸுக்காக பார்த்துப்பான். அப்போ வந்து ஆயிரம் பேனர் அடிக்க சொல்லுவாங்க சிட்டி ஃபுல்லாக.
ம்.
அதனால் அப்போ நிறைய இடம் இருந்ததுனால மரத்துலலாம் கட்டி அதுதான் டீ கடை, வெத்தலை பாக்கு கடையெல்லாம் அந்த காலத்தில் போஸ்டர் பேனர் இருக்கும், ஃப்ளக்ஸு மாதிரி.
ம்.
அப்போது கோணியில் ரீப்பர் அடித்து வச்சுட்டு இருந்தோம். அதுதான் அன்றைக்கி பப்ளிசிட்டி நிறையாவே.
அந்த அந்த இது கூட இருக்கும், இந்த ஒரு டென்ட் மாதிரி, அது அது
ம்.
அது ரோட்டில் தள்ளிட்டு போனது ஒரு பீரியடில்.
போஸ்ட் விட்டு தள்ளிட்டு போவாங்க,
ஓகே.
அதெல்லாம் டெய்லி தள்ளிட்டு போவாங்க. அதுக்கு ஒரு இருபது பேர் வச்சுருப்போம்,
தள்ளிட்டு போவாங்க. அது நல்லா
ம்.
முப்பது பேர் சிட்டி ஃபுல்லாக அது மாதிரி ரவுண்ட்ஸில் வருவோம்.
ம்.
அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி இப்போ வில்லேஜெல்லாம் இருக்கிற மாதிரி இப்போ இல்லை, ஒரு பீரியடில் இருந்தது இல்லை.
வீல் இருக்கும், வீல் இருக்கும்.
அது மாதிரி சிட்டிலேயே இருந்தது. ட்ரிப்ளிகேன் ரோடு, மவுண்ட் ரோடு எல்லாத்துலேயும் வண்டியில் தள்ளிட்டு போவாங்க.
ஓகே.
அன்னையிலேருந்து இது ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள்.
நான் நிறைய படத்துல எல்லாம் பார்த்துருக்கேன் சார். இப்போ வந்து ஒரு போஸ்டர் ஒட்டும் போது எல்லா மக்களும் வந்து இவங்க என்ன போஸ்டர் ஒட்டுறாங்க அப்படிங்கறது வந்து ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா?
ஆமாம், அப்போல்லாம் வந்து நீங்கள் சினிமா போஸ்டில்
அந்த மாதிரி எந்த ஸ்டாரோட Poster வந்து நம்ம ஒட்டும்போது மக்கள் ரொம்ப ஆர்வமா வந்து பார்ப்பாங்க?
எம்ஜிஆர் சிவாஜி தான் அன்னைக்கு
நீங்க பார்த்ததுல சார், நீங்க லைவா பார்த்ததுல.
லைவாக பார்த்தது. இப்போ ரஜினி சாரு, விஜய், இப்போ கமல் சாரு.
ம். எப்படி சார் இருக்கும் அந்த அந்த சம்பவம், அந்த நிகழ்வு?
எம்ஜிஆர் இல்லை, நாம் அப்போவே நான் வந்து ஃபிஃப்டி நைன் பாண்ட் இல்லைங்களா, எம்ஜிஆர் போஸ்டர்லாம் வந்து அப்போவே வாங்கிட்டு போயிட்டு கீழே போட்டு படுத்த காலம்லாம் இருக்குது.
ம்.
லேடிஸ்லாம் போஸ்டே வாங்கிட்டு போய் கீழே போட்டு படுத்துப்பாங்க அவர் போஸ்டர். அது உலகம் சுற்றி வலம் பண்ணும்போது எல்லாமே எம்ஜிஆர்னா எல்லாரை விட அவர் தான் லைக்கிங். இன்றைக்கி அவரை மாதிரி யாரையும் விரும்புறதில்லை, அந்த அளவுக்கு யாருமே கிடையாது.
ஓகே.
இது கேள்விப்பட்டதில்லை, நம்மளே பார்த்தது.
கீழ போட்டு படுத்துப்பாங்கன்னா அவ்வளோ லவ் வச்சிருக்காங்க எம்ஜிஆர் மேல.
லவ் வச்சுருந்தாங்க எம்ஜிஆர்னா.
ம்.
இன்றைக்கும் நீங்கள் வந்து வயசானவங்களை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தான்.
ம்.
அது மாதிரி ஏஜ் ஆனவங்க எல்லாரும் பிரிச்சா எல் எது எடுத்தீங்கனாலும் அவங்க வந்து பயங்கர விரும்புறது எம்ஜிஆர் தான்.
ம். ம்.
போஸ்டர்னாவே எம்ஜிஆர் தான்.
ம்.
அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி சார் இப்போ போஸ்ட் ஒட்டும் போதே பார்ப்பாங்க.
ஓகே.
சில பேர் வந்து போஸ்ட் கேட்பாங்க, விஜய் படம், கமல் சார், இப்போ நாலு பேர் இது.
ம்.
அது மாதிரி இப்போ சிவகார்த்திகேயன் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
இப்போ கூட செவன்டீன்த் பர்த்டே அவருக்கு. இப்போ கமல் சார் ஆஃபீஸில் தான் இருந்தோம்.
ம்.
இப்போ ஃபஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறாங்க பதினாறாம் தேதி அஞ்சு மணிக்கு.
ஓகே. ம்.
அதனால் பதினாறு காலையிலே டிசைன் அனுப்புகிறோம், போஸ்ட் பிரிண்ட் பண்ணி ஓட்டினாங்க. இப்போது சிம்பு போஸ்ட்டு ஃபுல்லாக நான் தான் பிரிண்ட் பண்ணி ஓட்டினேன் பர்த்டேக்கு.
ஓகே. சார், எவ்வளோ நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு டிசைன் கிடைக்கும்? அது டக்குன்னு நம்ம பிரிண்ட் பண்ணி எல்லா ஊருக்கும் அனுப்பணும் இல்லையா?
ஃபஸ்ட் லுக்குன்னா ஆமாம் சார், ரிஸ்க் இது.
அந்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க சார்.
ஃபஸ்ட் லுக் வந்து அஞ்சு மணிக்கு தான் ரிலீஸ் ஆச்சு அன்றைக்கி சிம்பு சார்து.
ம்.
ஆனால் மறுநாள் காலைல எட்டு மணிக்கு ஒட்டி ஆகணுன்ட்டாங்க பர்த்டே அன்றைக்கி.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஒட்டுறது வேஸ்ட்டு.
ம்.
அதனால் அஞ்சு மணிக்கு தான் டிசைனே கொடுத்தாங்க கமல் சார் ஆஃபீஸில் கொடுத்து.
ம்.
ஏன்னா ஃபஸ்ட் லுக் ரிலீஸ் ஆன பிறகு தான் கொடுத்தாங்க. கொடுத்தோன்னே பிரிண்ட் பண்ணி காலைல எட்டு மணிக்கு ஒட்டிட்டோம்.
ஓகே.
சென்னை ஃபுல்லாக இருந்தது. வெளியூர்லாம் மறுநாள் ஓட்டினோம், அன்றைக்கி நைட்டு ஓட்டினோம் இல்லை ஒரு நாள்.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ டிசைன் ஃபஸ்ட் லுக் இல்லை, இப்போ ரிலீஸ்னால் கொடுத்துருவாங்க ஃபஸ்ட்டு.
ஓகே.
இப்போ ஜெயம் ரவி சார் படம் பண்ணுற சைரனு, அதெல்லாம் நேற்றே டிசைன் வந்துச்சு, பிரிண்ட் ஆகி இன்றைக்கி எல்லா ஊருக்கும் டிஸ்பேச் ஆகுது, தமிழ்நாடு ஃபுல்லாக போகுது.
ம். ம்.
இப்போ செவன்டீன்த் அன்றைக்கி வருது. அது மாதிரி பெரிய கம்பெனி மட்டும் கமல் சார் கம்பெனி நம்ம தான் பண்ணுறோம். பிரிண்டிங் பேஸ்டிங்கு டூ டி நம்ம தான்.
ம். ஓகே.
அது மாதிரி பெரிய கம்பெனி தான் சார்லாம் செவன்ட்டி ஒன்லேருந்து பார்க்குறான்.
ம்.
செவன்ட்டி ஒனில் மீரான் சார் ஸ்ட்ரீட்டில் இருக்கார். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு காட்ஃபாதர்னால் அவர் தான்.
ம்.
இன்றைக்கும் ரஜினி படம் எடுத்துட்டார், விஜய் வச்சு எடுத்தார், எல்லாரையும், அஜித்தாக இருக்கட்டும்.
ஓகே.
இன்றைக்கும் ஆஃபீஸ்க்கு போஸ்ட் அனுப்பிட்டு என் கம்பெனியில் வந்து ரெண்டு மணி நேரம் உட்காந்துட்டு தான் போவேன், நல்லா ஓட்டணுன்ட்டு.
ம்.
அது மாதிரி அவர்லாம் நம்மளை வாழ வைத்தவங்க.
சார், இப்போ மெட்ராஸ் படம் பண்ணீங்கல்ல, மெட்ராஸ் படத்துல வந்து அந்த செவுத்துக்காக எல்லாரும் அடிச்சுப்பாங்க சார். இப்ப அந்த மாதிரி இப்போ Poster ஒட்டும் போதும் வந்து இங்க ஒட்டக்கூடாது, அங்க ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனை எல்லாம் வரும்.
அதனால தான் டெய்லி டெய்லி நடக்கும்,
அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா நீங்க?
டெய்லி பார்க்குறோம், டெய்லி அது பிரச்சனை தான் நடக்கும்.
ஆ.
அதனால தான் ரஞ்சித் வந்து என்னை அந்த செவத்துக்காக தான் போட்டது.
ஓ!
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நடிக்கிற ஆசை இல்லை. அப்போது ஞானவேல் ஆஃபீஸ்க்கு டெய்லி போயிட்டுருப்பார்.
ம், ம்.
ரஞ்சித் சார் அங்கே இருப்பார். அட்டகத்தி பண்ணிவிட்டு அங்கே மெட்ராஸ் படம் பண்ண வந்தார்.
ம்.
அப்போ டெய்லி நானும் ஞானவேல் சாரும் பேசுகிறத வச்சு இந்த அண்ணன் போட்டால் தான் இந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும், டெய்லி செவத்துக்காக சண்டை போடுறவர், அது இயற்கையாக வரணும்னா இவர் தான் இருக்கணும்ன்ட்டு ரொம்ப கம்பல் பண்ணி நடிக்க வச்சது அவர் தான்.
ம். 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 ஓகே.
இல்லைன்னா நமக்கு அடி ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம், ம்.
அவர் தான் பண்ணி உருவாக்கி இன்றைக்கி இந்த அளவுக்கு ரஜினி சார்லாம் அவரால் தான் நமக்கு பழக்கம்.
ம்.
போஸ்ட் ஓட்டுன்றது தெரியும், ஆனால் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆனது அவர் தான்.
ம்.
ரஞ்சித்துக்கு தான் thanks சொல்லணும்.
சார், நீங்க இந்த டிஜிட்டல் மீடியா அப்படின்ற இந்த ஒரு கல்ச்சர் வந்ததுக்கு அப்புறம் அந்த போஸ்டர் பிசினஸ்ல ஏதாவது டவுன் டவுன் ஆயிடுச்சா சார்?
அதெல்லாம் இல்லை. போஸ்டர் மாதிரி உங்களுக்கு ஒரு ரீச் வரவே வராது. டிஜிட்டல் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி டிவியே எங்கள் வீட்டில் ஆன் இல்லை. இப்போ என்ன போகுதுன்றது எனக்கு எப்படி தெரியும்?
ம், ம், ம். ம்.
எவ்வளோ வீட்டில் டிவி பார்க்குறது இல்லை. இப்போ ப்ளஸ் டூ டென்த்து எக்ஸாம் எழுதுறாங்கன்னா டிவியே ஆன் பண்ணுறது இல்லை.
ம்.
இப்போ போஸ்டர்னால் டீ கடையில் போய் நீங்கள் சிகரெட் பூச்சின்னு பார்க்குறவங்க போஸ்டர் பார்த்துன்னு இருப்பான். ஒட்டும் போதே நீங்கள் பத்து பேர் வந்து நிற்பான், என்ன படம் என்ன படம் என்ன படம்னு. நீங்கள் அதே மாதிரி ஓடிங் சேர்க்கிறீங்கன்னா மவுண்ட் ரோடு அண்ணா சிலையில் ஒரு ஓடிங் சேர்ப்பீங்க.
ம்.
அங்கே பார்க்குறது அண்ணா சிலைக்கு போகிறவன் தான் பார்ப்பான், அந்த இடத்துல நிற்கிறவன்.
ம்.
அதை பாஸ் பண்ணி போகிறவன், வண்டி ஓட்டுன்னு போகிறவன் பார்க்குறது இல்லை. இப்போ போஸ்டர்னால் நீங்கள் இது மயிலாப்பூர் போனாலும் இருக்கும், ட்ரிப்ளிகேன் போனாலும் இருக்கும், மவுண்ட் ரோட் போனாலும் இருக்கும், எக்மோர் போனாலும் இருக்கும். எங்கே நீங்கள் சுற்றினாலும் சிட்டி ஃபுல்லாக இன்றைக்கி ஒரு நாளில் போஸ்ட்டை பார்த்துடலாம். அதோட செலவு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தான் ஆகப்போகுது. ஆனால் என்ன படம்ன்றது இன்றைக்கி தெரிய வைக்கிறது நாங்கள் தான்.
ம்.
அதனால் போஸ்டர் வந்து ஈஸி. டூ வீலரில் போகிறவங்க கூட பார்த்துட்டு போயிடுவான், ஓ எம்ஜிஆர் படம் ரிலீஸு, சிவாஜி படம் ரிலீஸு, ரஜினி சார் படம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வைக்கிறது போஸ்டர் தான். இல்லைன்னா டிஜிட்டலில் இருக்க விஜய் டிவி, ஜீ தமிழ் ஏன் போஸ்ட் ஓட்டுறாங்க?
சார், இப்போ மெட்ராஸ் அப்படின்ற ஒரு படத்துல ஒரு நல்ல ரோல் பண்ணீங்க. ஸோ அதுக்கப்புறம் நல்ல ஒரு ரீச் கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த ஒரு ரீச்ச பயன்படுத்தி உங்களுக்கு அதிகமான பட வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க பயன்படுத்திக்கிறது இல்ல.
கிடச்சிது சார். ஆமாம் சார்.
ஒரு கதைய ஸ்பெசிஃபிக்கா தான் சூஸ் பண்றீங்க இல்லையா?
ஏன்னா
எதனால சார் அது?
இல்லை சார், நம்ம வந்து பிஸ்னஸ்ஸு நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்போ போஸ்டர் ஓட்டுறது தான் என் மைண்ட் இருக்கும்.
போஸ்ட்டு தான்.
ம், ம்.
ஆக்டிங்கில் போயிட்டிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
காலிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்கார வச்சு ரெண்டு சீன் எடுத்தாங்கன்னா பெரிய விஷயம்.
ம்.
காலையில் எட்டு ஒம்பது மணிக்கு ஷாட்னா ஏழு மணிக்கு வர சொல்லிடுறாங்க.
ம்.
ஏழு மணிக்கு போயிட்டு நீங்கள் மத்தியானம் மூணு மணி வரைக்கும் ஷார்ட்டே இருக்காது.
ம்.
அதுக்குள்ளே நமக்கு இருபது ஃபோன் வந்து மைண்டு சேஞ்ச் ஆகிடுது.
ஓகே.
அந்த நேரத்தில் நம்ம என்ன டைலாக்குன்றதை மறந்துடுறோம்.
ம், ம், ம்.
அதுக்குள்ளே திருப்பி ஃபோன் வந்து தான் இப்போ கூட உங்கள்கிட்ட பேசினுக்கேன், மைண்டில் அங்கே தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஃபோன் வந்திருக்கும்.
<laughs> ஓகே.
இப்போ இன்றைக்கி அனுப்புறதுக்கு என்ன பண்ணுறது, ஜெயம் ரவி போஸ்ட் எந்தெந்த ஊருக்கு அனுப்பணும், எவ்வளோ அனுப்பணும், டிசைன் வந்துன்னு இருக்குது.
ம். ம்.
அது மாதிரி ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ஓகே.
ஜீ தமிழ் இன்றைக்கி சிதம்பரம் ஓட்டணும், சீர்காழி ஓட்டணும், விழுப்புரம் ஓட்டணும், இதெல்லாம் ரெண்டு நாளைக்கு நாலு அன்றைக்கி வேலை பார்க்கணும்.
ம். ம்.
இவ்வளோ வேலையும் இப்போ ஃபோனில் இருக்குது.
<laughs>
இதனால் என் மைண்டு டைவெர்ட் ஆகிடும் ஆக்டிங்னாவே.
ஓகே. ம்.
அதனால் இப்போ ரஜினி சார் படத்தை மிஸ் பண்ண முடியாது. அது மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட் படம் வரைக்கும் பண்ணிட்டு போயிடுது சார்.
அதனால ஓகே.
மற்றவங்களுக்கு முடியாதுன்னு சொல்கிறதுல வரமாட்டேன்ட்டு, வேலை இருக்குது கஷ்டம்னு சொல்லி.
இந்த lal salaam அப்படின்ற ஒரு பெரிய படத்துல நீங்க இருக்கீங்க. இந்த படத்துக்கு இப்ப நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. படத்துல சொல்ல வர கருத்துக்கள், அ அத மக்கள் நெறைய பேர் வந்து வரவேற்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அந்த படத்துக்கான ஒரு ரீச் இப்ப எப்படி இருக்கு சார்? உங்களுக்கெல்லாம் எப்படி அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சுக்கிட்டு இருக்கு?
எனக்கு நல்லா இருக்குது சார்.
ம்.
இன்னும் ரோட்டில் போனால் நாலு பேருக்கு கூப்பிட்ற அளவுக்கு. மெட்ராஸ்க்கு அடுத்தது நிறைய படம் பண்ண அருமில் கூட நல்லா பேசப்பட்டது.
ம்.
அது மாதிரி நான் இந்தியன் கிச்சனு அதில் நல்ல கேரக்டர் பண்ணோம்.
ம்.
அது மாதிரி மே இதுலேயும் ரொம்ப நல்ல கேரக்டர். இது ரஜினி சார் படம்னால இன்னும் நல்ல பேர், அவ்வளோதான். அது இல்லாமல் அவர் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது.
ஓகே. ம்.
அதனால் அவர் வந்து நல்லா நந்தகுமார்னா அப்படி பிடிக்கும், நான் சொல்லக்கூடாது.
ம்.
அது மாதிரி அவர் வந்து நைட்டு ஷூட்டிங்கில் உட்காந்துட்டு நான் கேரவனில் இருந்தால் கூட கூப்பிட்டு அனுப்புவார்.
ம். ம்.
எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் கூடலாம் அவர் உட்காந்து பேசலாம், நான் போய் கே பேச மாட்டேன். அவரே கூப்பிட்டு அனுப்பிச்சு ரெண்டு மணி நேரம் உட்காந்துருப்போம். கோவாலாம் நானும் அவரும் ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்துருக்கோம். அதே மாதிரி நைட்டு ஒரு நாள் பன்னெண்டு மணிக்கு கூட கூப்பிட்டு எங்கே இருக்கீங்க Nandakumar சார்னாரு. இது மாதிரி கம்பெனியில் இருக்கேன் சார், இது மாதிரி உங்கள் பசங்களெல்லாம் நான் பார்க்கணும், போஸ்ட் ஓட்டுற பசங்களை. அது மாதிரி எந்த ஹீரோவும் இது வரைக்கும் கேட்டதில்லை. அவரை மாதிரி போஸ்ட் ஓட்டுற பசங்களை நான் பார்க்கணும், என் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பாங்களான்னு கேட்டார்.
ஓ!
அவர் கூட எத்தனையோ ஆயிரம் கோடி பேர் ஃபோட்டோ எடுக்க காத்துன்னு இருக்காங்க, பெரிய பெரிய ரிச் ஃபெல்லோஸ்லாம். அவர் என்னை வந்து அதுலேருந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன் அவர் மேலே.
ஓகே.
நாளைக்கு காலைல நீ ஒம்பது மணிக்கு எல்லா பசங்களையும் கூட்டின்னு வா, நான் ஃபோட்டோ எடுக்கணும்னாரு. எடுத்துப்பாங்களான்னு வேறு கேட்டார்.
ஓ!
அது மாதிரி என்ன சார் உங்கள் கூடன்ட்டு மறுநாள் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நைன் தேர்ட்டிக்கு நான் போகிறேன், அவர் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் உட்காந்துருக்காரு ஃபோட்டோ எடுக்க.
அப்பா! ம்.
<laughs>
அவர் மாதிரிலாம் பஞ்சுவல் பண்ணவே முடியாது. Subbaiah sir phone Subbaiah sir phone போட்டு
தனித்தனியா எடுத்தாரு. தனித்தனியா இது பண்ணாரு.
ம்.
Nandakumar சார் சார் வந்து எட்டே முக்கால்லேருந்து உங்களுக்காக வெயிட் பண்ணுறாருன்னாரு. அது மறக்க முடியாத சம்பவங்கள்.
ம்.
அப்போது இதோ வந்துட்டேன் சார், கொஞ்சம் டிராஃபிக் லேட். ஆனால் நாங்களும் போயஸ் கார்டன் தான், நீங்களும் போயஸ் கார்டன் தான், நாங்கள் ஈவிபிக்கு வந்தாச்சு எப்போயும் எட்டே முக்காவுக்கு, நீங்கள் என்ன லேட்டுன்னா.
ம்.
அது மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார். உள்ளே போய் சுப்பையா சொல்கிறார் கேரவனில், அடுத்த செகண்ட் இறங்கி வந்துட்டார். என்ன Nandakumar sir late late what late அப்படின்னு.
ம்.
உடனே ஒரு ஒரு பையனையும் கட்டி பிடிச்சிக்கினார்.
ம்.
கட்டி பிடிச்சி எனக்காக நைட்டெல்லாம் ஒட்டுறீங்க இல்லடா, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க நான் வளர்கிறதுக்குன்னாரு.
ஓகே.
அதெல்லாம் மறக்கவே முடியாது.
ம்.
அவ்வளோ பசங்க அப்போ என்ன என்கரேஜில் இருந்திருப்பாங்க பாருங்கள்.
ம். ம்.
அவர் பார்க்க முடியுமாமே தெரியாது, அவர் கட்டி பிடிச்சாருன்னா எப்படி இருப்பாங்க.
<laughs>
அதெல்லாம் அவர் கேட்குறாரு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குல்ல பாடி, நைட்லாம் கண்ணு முழிக்கிறீங்க, அப்போ ஒன்றும் நல்லா இருக்கீங்களேடா அப்படின்னாரு.
ஓகே.
அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தரையும் தனித்தனியாக எடுத்தார் ஃபோட்டோ.
ம். ம். ம்.
ஆனால் அன்றைக்கி க்யூ நிற்கிது அவர் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அது அது மாதிரி
ம். Lal Salaamக்கு நீங்க தான் ஒட்டுனீங்களா?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட்.
<laughs>
ஓகே. அ நீங்க சொல்லியிருந்தீங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல ரஜினி சார் எவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்ட். ஆனா என் கூட உட்கார்ந்து சரிசமமா உட்கார்ந்து சில விஷயங்கள் எல்லாம் பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போலாம் ஷேர் பண்ணுவீங்களா சார்? என்னோட கெரியரே ஆரம்பிச்சது படையப்பால இருந்து தான் சார். அப்போ அந்த கதைகள் எல்லாம் ஷேர் பண்ணுவீங்களா?
ஆ எல்லாமே எல்லாமே கேட்பார்.
அதெல்லாம் அ.
Poster எப்படி பண்ணீங்க, அப்பா எப்படி இருந்தார், எல்லா கதையும் அவருக்கு தெரியும்.
ம்.
எல்லாத்தையும் பற்றியும் பேசுவார்.
இந்த லால் சலாம்ல என்ன கதை சார் பேசுனீங்க அவர் கூட உட்கார்ந்து?
சினிமா பற்றி லால் செல்லாமல் சும்மா சொல்லுவார் சாரு.
அ.
நானும் அவரும் டைலாக்கு, அவர் பத்து நிமிஷம் டைலாக்கை கிடுகிடுன்னு பேசுவார்.
ம்.
ஒரு டைலாக்கு எனக்கு அவருக்கு இருக்கும்போது, என்ன எப்படி பேசுன Nandakumar, நல்லா பேசுனேனா அப்படின்னுவார். உங்களுக்கு என்ன சார், என்னோட நீ நல்லா பேசுகிற போலதான்னாரு. அது மாதிரி நல்ல ஜோக்கு நல்லா பண்ணுவார்.
ம்.
நம்மளை பற்றி அவர் இதுவே நினைக்க மாட்டார். முடிஞ்சோடனே அப்படியே வாங்கன்னுவார்.
ஓகே.
அவருக்கு செந்தில் சார் எல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இருப்பாங்க. அப்போ கூட நமக்கு ரெஸ்பெக்ட் அப்படியே தருவார்.
நல்லா இது பண்ணுவார் அவர்.
ரெஸ்பெக்ட் நல்லா தருவார் சார்.
ரெஸ்பெக்ட் நல்லா, ஃப்ரெண்ட்ஷிப் பயங்கர.
அவர் மறக்கவே முடியாது லைஃப்.
ஓகே.
அது மாதிரி ஐஸ்வர்யா மேடமும் நல்ல ரெஸ்பெக்ட்டு.
ம்.
இல்லைன்னு அந்த படம் எப்படி பண்ண முடியும்? அதனால் நம்ம எல்லோரும் நல்லா பார்த்துப்பாங்க.
சார் இப்போ இந்த lal salaam அப்படின்ற ஒரு நல்ல கருத்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு படம். இருந்தாலும் சில மிக்ஸ்டு ரிவ்யூஸ், சில பேர் வந்து அ எவ்வளோ எந்த அளவுக்கு பாசிட்டிவா அந்த படத்துக்கு ரெஸ்பான்ஸ் வருதோ அதே அளவுக்கு நெகட்டிவாவும் வருது சார். இந்த காலத்துல இந்த ஹிந்து, முஸ்லீம்கான மத பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லாம எல்லாருமே சரிசமமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த காலத்துக்கு இப்படி ஒரு படம் ஒண்ணு தேவையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கு உங்களோட கருத்து என்ன சார்?
ஒரு நல்லது செய்யும்போது தப்பாகவும் சில பேர் சொல்ல தானே செய்வாங்க.
ம்.
எதுவுமே நம்ம காதில் வாங்காமல் ரஜினி சார் மாதிரி சொல்லிட்டு போயின்னே இருக்க வேண்டியது தான். அதான் பதில்.
ம்.
ஐஸ்வர்யா மேடமும் சொல்லிட்டாங்களே ஸ்டேஜ்லேயே தான் அதை.
ம்.
அதனால் தப்பே கிடையாது.
ம்.
ஒரு இப்போ நானே போஸ்ட் ஓட்டுறேன்னா ஒருத்தன் சரியாக ஒட்டலன்னு தான் சொல்லுவான். நூறு பேர் நல்லா ஓட்டினா ஒரு நாலு பேர் திட்டு தான் போவான்.
ம். ம்.
இதை வந்து ஐயோ திட்டானே நம்ம வேலை செய்ய முடியும் இருக்க முடியாது.
ம்.
ஒரு கருத்து தானே எல்லாருக்கும். இயற்கை வந்து அவன் இஷ்டம்தான். இப்போ எம்ஜிஆர் எல்லாரும் பாராட்ட முடியாது, கலைஞர் எல்லாரும் பாராட்ட முடியாது. எல்லாரையும் திட்டிட்டு எல்லாரும் போயிட்டே இருக்கிறாங்க. அது மாதிரி தான் நம்மளும் போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஓகே. ம்.
இதுக்கு எது கருத்தே தேவையில்லையே.
ஆ, ரஜினி சாரோட இந்த தைரியமான லைக் இந்த ஒரு கேரக்டர் அவர் எடுத்து பண்ணதை வந்து நிறைய பேர் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மேமே சொல்லியிருந்தாங்க, ஒரு எமோஷ்னலா ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருந்தாங்க. எப்போ பாரு அப்பாவை எல்லாரும் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக பேரை சொல்லி அவரை எப்பவுமே பேசிக்கிட்டே இருக்காங்க, அது எனக்கு பிடிக்கல, இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு பிம்பம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அவருக்கு இந்த ஒரு மூவ் எப்படி பாக்குறீங்க? இவ்வளவு தைரியமான ஒரு ரோல் எடுத்து பண்ணியிருக்காரு.
உண்மையிலே அவரை தான் பாராட்டணும்னு சொல்லிட்டாங்க சார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் பாராட்ட வேண்டியது தான்.
ஓகே.
எதற்கு சினிமாவில் மட்டும் இல்லை, அதான் உண்மையான வாழ்க்கையிலேயே ஒரு போஸ்ட் ஓட்டுற பையன் மேலே தோள் மேலே கை போட்டு எனக்காக நீ வேலை பார்க்குறியடான்னு அப்ரிஷியேட் பண்ணுறாருல, அவனுக்கு காசு பணமே தேவையில்லையா? இது அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையா? எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கூட இருக்காங்க, யாரும் சொன்னது இல்லையா? சார் மாதிரி கூப்பிட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு திடீர்னு தூங்கி இருக்கிற எழுந்து ஆசைப்பட்டு கூப்பிட்றாருல்ல, அதானே பெரிய விஷயம். எல்லாரும் ஆர்டிஸ்ட்டு தான், ஆனால் யாரும் கூப்பிடலையே.
Sir இப்போ ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மேமோட டைரக்ஷன் பத்தி சொல்லுங்க சார். எப்படி இருந்துச்சு இந்த lal salaam படம்?
நல்லா பண்ணாங்க சார். என்னை வச்சே எடுத்திருக்காங்கன்னா அப்போ என்ன இருக்குது?
ஓகே.
மனசுக்குள்ளே திட்டினாங்களா என்னன்னு தெரியாது என்னை போட்டதுக்கு. ஆனால் என்னை வச்சே எடுத்துட்ட பிறகு அவங்களுக்கு அது வச்சு அச்சீவ்மெண்ட் தானே.
ஓகே.
என்னை வச்சு எடுத்தது
எப்படி நடிக்கிறாரு? அவங்க கிட்ட கேட்டுருவோம்.
நல் நல்லா நடிக்கிறேன். நான் நேற்று கூட சொன்னேன்,
அவங்கள எதிர்பார்க்கலையா?
ஆ.
நேச்சுரலாக வீட்டில் எப்படி ஒரு நேச்சுரலாக பேசுறது நடிக்கிறது அந்த எல்லா சீனும் நான் சொன்னேன்.
ம்.
வந்த உடனே நேற்று தான் பார்த்தேன் அந்த அவர் வீட்டில் இருக்கிற சீனு, நார்மலாக அந்த
நமக்கு நேச்சுரல் தான் சார் வரும்,
ஓகே.
காரில் போகிறது, அந்த
சும்மா
ம்.
வீட்டில் எப்படி பேசுகிறாரோ அதே மாதிரி தான் நடிச்சிருக்காரு.
ஆக்டிங் வராது. இயற்கையாக என்னவோ அதை பண்ண சொன்னால் பண்ணிவிடுவேன் ஈஸியாக.
ஓகே.
இப்போ நேற்று கூட மம்டி சார் படத்தில் ஷூட்டிங் இருந்தது, மங்காப்ளி படத்தில்.
ம்.
ஒரு லுக்கு ஒன்று விட சொன்னார். நேச்சுரல் லுக்கு ரோடு லுக்கு விட்டோன்னே கட்டி பிடிச்சிக்கினார் புலிமுருகன் டைரக்டரு.
ஓகே.
கேமராமேன் வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கினாரு.
ம்.
சார் சூப்பராக பண்ணிட்டீங்க சார், நான் பண்ணது எனக்கே தெரியாது, உண்மை அதுதான்.
ஓகே.
அது பண்ணோடனே அப்படி பாராட்டினாங்க.
சார் ரஞ்சித் சார் உங்களுக்கு எவ்வளவு முக்கியம் சார் உங்களோட லைஃப்ல?
ரொம்ப முக்கியம் அவர் தான் எனக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இன்றைக்கி வரைக்கும் என் மேலே தனி பாசம், அஃபெக்ஷன் ஜாஸ்தி.
ரஞ்சித் சார் பத்தி சொல்லுங்க.
நான் ஒன்று கேட்டேன்னா செய்யாமல் இருக்க மாட்டார். அது மாதிரி டெய்லி அப்படிலாம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் நான் தான். இன்றைக்கி போஸ்டர்னால் Nandakumar அண்ணனுக்கு ஃபோன் வச்சுடுங்கன்னுவார். இன்றைக்கும் டிசைனு ப ப்ளூ ஸ்டாரு நீலம் ப்ரொடக்ஷனாகவே நான் தான். அது மாதிரி படத்துக்காக இருக்கட்டும், இப்போ கூட அடுத்த படம் பண்ண போகிறாரு மார்ச்ன்னு நினைக்கிறேன். அது கூட அண்ணா நீ ஒரு பெரிய கேரக்டர் இருக்கிற பண்ணிடணுன்னாரு. சரி சார், அவ்வளோதான். எனக்கு தெரியாது நீ தான் நடிக்க வைக்கணும், நான் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வான்னார். இதுக்கு கூப்பிட்டாரு, ஐயோ நான் வரலன்ட்டேன் இந்த படத்துக்கு. இப்போ பண்ணார் தங்கலான், அதுக்கெல்லாம் வெளியூர் தான் ஃபுல்லாகவே, நம்மளால் முடியாதுன்ட்டு.
எனவே ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. உங்களோட லைஃப் பத்தியும், உங்களோட லவ் பத்தியும்.
எஸ்எஸ் மியூசிக்கிற்கு ரொம்ப நன்றி சார். எஸ்எஸ் மியூசிக் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப
எனக்கு இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் நான் இதை இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு வெட்டிங் டே நீங்கள் ஒரு பெரிய கிஃப்ட்டு எனக்கு.
ஓகே. அந்த கிஃப்ட்டும் சார் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு ma'am.
Ah thank you sir, thank you thank you
Okay. Thank you sir. Thank you so much sir.
Thanks.
Thank you.
thank you for S S music.